கைலை அறக்கட்டளையின் வட்டெழுத்து பயிற்சியில் இணைந்துள்ள அனைத்து மாணவர்களுக்கும் அடியேனின் திருவடி வணக்கங்கள். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய எழுத்து மூன்று சுழியின். ஏன் இந்த இத்து எழுதுறேன்னா, கல்வெட்டுகளில் பார்க்கும்போது இந்த மூன்று சுழி இன்னுக்கும் இந்த இத்துக்கும் பெரிய வேறுபாடுகள் தெரியாது. இந்த ஒரு சுழி அமைப்பு மட்டும்தான் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்கும். அதனால் கவனமாக இந்த எழுத்துக்களை பார்த்துக்கணும். இன், நா, நா, நீ, நீ, நு, நு, நே, நே, நை, நோ. நெடில் பின்னாடி பார்ப்போம். இன் ஒரு சுழி போட்டு வந்து மேலே புள்ளி வச்சா இன். நாவோட வடிவம் அதே தான், இன் புள்ளி வராது. நா நெடில் குறிக்கக்கூடிய எழுத்து, இந்த இடத்துல நேர் கோடு வரும். நீ அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் மற்ற எழுத்துக்களில் பார்த்ததே தான், பிறைச்சந்திரன் மாதிரி வரும், கொம்பு வரும். நீ அப்படிங்கிறது இந்த கொம்பை சுழிச்சிருப்பாங்க, அது நீ. நூ அப்படிங்கிற எழுத்து இப்படி வரும், இது வந்து நூ. நூ நெடில் குறிக்கக்கூடியது, சுழி வரும். நே அப்படிங்கிறது கொம்பு போட்டு புள்ளி வரும். நே அப்படிங்கிறது கொம்பு மட்டும் இருக்கும். நை அப்படிங்கிறது இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். நோ அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு பிறைச்சந்திரன் புள்ளியும் இங்கே ஒரு பிறைச்சந்திரன் அமைப்பும் வரும். இதுதான் நோ. இது எல்லாரும் எழுதிக்கிங்க. இதுக்கு அடுத்தது நெடில குறிக்கக்கூடிய நோ வந்து இந்த இடத்துல எழுதுகிறேன். நெடில குறிக்கக்கூடிய நோ புள்ளி இல்லாமல் இப்படி வரும். இதுதான் நெடில குறிக்கக்கூடிய நோ. இப்போ இந்த நாவோட மொத்த உயிர்மெய் எழுத்துக்களில் இந்த நன்னா நின்னி நுண்ணூலெல்லாம் வித்தியாசம் தெரியறதில்ல. இந்த நே இந்த அஞ்சு எழுத்துக்களில் மட்டும் ஒரு சில இடங்களில் சேஞ்சஸ், சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்ஸ் தென்படுது. அந்த என்னன்னு மட்டும் நாம் இப்போ பார்த்துருவோம். ஏன்னா இதில் மட்டும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் நமக்கு தெரிய வருது. அது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த நே அப்படிங்கிற எழுத்து வந்து இந்த கொம்பானது இங்கேயும் போடலாம், இப்படியும் போடலாம்.
இங்கே தான் போடணுங்கிறது இல்லை, இங்கே கீழே இறக்கியும் போடலாம். அதே மாதிரி நெடில்லையும் அப்படி வருது, சேஞ்சஸ் வருது. இதே இந்த நை அப்படிங்கிற எழுத்து பார்த்தீங்கன்னா இப்படி வருது. இங்கே மேலே தான் வரணுங்கிறது இல்லை. அதாவது இப்படி இந்த குறியை போட்டு அப்புறம் இப்படி சுழிச்சு இப்படி எழுதுனா உங்களுக்கு இப்படி வரும். இல்லை தனியாக அட்டாச்மெண்ட் எழுதும்போது இப்படி வரும். அதே ஒகரத்தில் வரும்போது இது காமனாக வர்றது. இதே முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படி போட்டு புள்ளி வச்சுட்டு இங்கே வரும். இன்னொரு சின்ன சேஞ்சஸ் நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, இந்த குறியீடு இந்த ஜாயினிங் இருக்கிற இந்த இடத்துலேருந்து இப்படி வருது. அதாவது இந்த இடத்துல அந்த பிறை வருது. இப்படியும் ஒரு சில கல்வெட்டில் இந்த நோ அப்படிங்கிற ஒகரத்துடைய வேறுபாடுகள் நமக்கு தென்படுது. அதனால் இந்த மாதிரியும் வரலாம், இந்த மாதிரி வரலாம், இந்த இடத்துல ஜாயிண்ட் வரலாம். இந்த குறியானது சற்று விலகி கூட இருக்கலாம். மற்ற எழுத்துக்கள் நாம் பார்த்த மாதிரி ரெண்டு அட்டாச்மெண்ட் இல்லாமல் தனியாக கூட நிற்கலாம். இது என்ன ஒரு எழுத்துன்னு நம்ம யோசிக்கக்கூடாது. அடுத்து வர்ற வருமொழி முதல் நிலைமொழி ஈற்றை வச்சு நம்ம டிசைட் பண்ணிக்கணும் என்ன வார்த்தை அப்படிங்கிறது. உங்களுக்கு புரிதலுக்காக கொடுத்துருக்கிற இந்த குறி இங்கிருந்தும் வரலாம், இல்லை இப்படியும் வரலாம், இங்கிருந்து ஜாயிண்ட் ஆகலாம். ரெண்டுமே நோ அப்படிங்கிற எழுத்து தான். இதுவரை நம்ம 6 எழுத்துக்களை பார்த்துருக்குறோம். அடுத்து தா நா வரிசை முன்னமே நம்ம சிந்திச்சிருக்கிறோம். மொத்தம் 8 உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையை சிந்திச்சிருக்கிறோம். இனி அடுத்த வீடியோவில் வரும் ஞாயிற்றுக்கிழமை அடுத்த வீடியோவில் பா மா யா இந்த 3 எழுத்தும் ஒரே மாதிரி சின்ன சின்ன மாறுபாடுகளோடு வர்றதுனால அந்த மூணையும் ஒட்டுக்கா சிந்திப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு எல்லாம் வல்ல திருவருளுக்கு நன்றி கூறி கைலை அறக்கட்டளையின் குருநாதர் கைலை ஐயா அவர்களுக்கும் பொற்பாதங்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, திருவடி வணக்கம்.